தொடர்ந்து 3 கடிதங்கள் இருக்கின்றன. கடிதங்களை பார்த்து விடுவோம். இந்த 3 கடிதங்களும் ஒரே மாதிரி இருந்தால் ஒரே வீட்டில் அனுப்பியிருப்பாங்க. பார்க்கலாம். தனேஷ் லோகநாதன், அன்புள்ள மகேன் ஆசிரியருக்கு வணக்கம். இங்கு நான் நலமாக உள்ளேன், அங்கு நீங்கள் நலமா? நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் நலமாக இருக்க இறைவனை இறைஞ்சுகிறேன். ஆசிரியர் உங்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். அன்புமிகு ஆசிரியரே, இலைமறைக்காய் போல இருந்த என் திறமைகளை எளிதாக கண்டுபிடித்து எனக்கே அறிய வைத்தீர்கள். பல போட்டிகளுக்கு ஊக்குவித்து பல வெற்றிகளை வாங்கி தந்தீர்கள். எனக்கு நிழலாக நீங்கள் நின்றீர்கள். பல அறியாத பாடங்களை கற்று தந்தீர்கள். எனக்கு தமிழை ஊட்டி அந்த சொல்லழகு தமிழை வகுத்தீர்கள். தமிழில் ஆர்வத்தை உயர்த்தினீர்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு தனேஷ் எழுதியிருக்கின்றார். நன்றி அவருக்கு. அடுத்த கடிதம். ஆசிரியர் மகேன் எங்கே உள்ளவர் அப்படின்னு சொல்லலை, தெரியல, அதனால எங்கே உள்ள ஆசிரியர் அப்படின்னு. கேஷ்வர், தைப்பிங் பேராக்கிலிருந்து, அன்புள்ள என் ஆசிரியை திருமதி வசந்திக்கு வணக்கம். நான் இங்கு தேவனின் அருளால் நலமுடன் இருக்கிறேன். அங்கு நீங்கள் நலமா? அன்புள்ள ஆசிரியரே, ஒப்புரவொழுகு என்ற மூதாட்டி ஔவையாரின் வாய்மொழிக்கேற்ப நடக்க சொல்லி அறிவுரை கூறினீர்கள். அது மட்டுமல்லாது பல போட்டிகளில் ஏறு போல் நடக்க வேண்டும் என்றும் என்னை ஊக்குவித்தீர்கள். அதுவே எனக்கு பல வெற்றிகளை குவித்து தந்தது என்பதில் ஐயமில்லை. உங்களின் தூக்கத்தை தியாகம் செய்து எங்களுக்காக அல்லும் பகலும் உழைத்தீர்களே, உங்களை மறக்க முடியுமா? அது மட்டுமா, நீங்கள் எனக்கென்று ஒரு சிறந்த அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தீர்கள். இன்னும் பல நேரங்களில் எனக்கு நிழலாக நின்று வெற்றிக்கான பாதையை காட்ட வேண்டும். இதுவே எனது ஆசையாகும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது என்ற ஐயன் திருவள்ளுவரின் பொன்மொழிக்கேற்ப என்ன நடந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று கேஷ்வர் லோகநாதன் நமக்கு கடிதத்தினை எழுதியிருக்கின்றார். ஆசிரியர் எந்த பள்ளி என்று குறிப்பிடவில்லை. அடுத்ததாக கடிதங்களில் உங்களுடைய கையெழுத்துலாம் முத்து முத்தா இருக்கு, அச்சடிச்சது மாதிரி எழுதியிருக்கீங்கப்பா.
ஆசிரியர் திரு மகேந்திரன் அவர்களுக்கு. இது தைப்பிங் பேராக்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய கடிதம். ஐயா வணக்கம். அங்கு நீங்கள் நலமா? நானும் என் குடும்பத்தாரும் இங்கு நலம். நீங்களும் அங்கு நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். வாழ்க்கையில் எனக்கென்று ஒரு சிறந்த அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர்கள். எதிலும் ஆர்வம் இல்லாமல் முடங்கி கிடக்கும் மாணவர்களுக்கு அன்பு கரம் நீட்டி வெற்றிக்கான சிகரத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கின்றீர்கள். முயல்பவனுக்கு தோழனாகவும் வெற்றியாளனுக்கு வழிகாட்டியாகவும் துணை புரிந்திருக்கின்றீர்கள். ஊக்கமது கைவிடில் எனும் அவ்வை பாட்டியின் சொற்களுக்கேற்ப எங்களை வலுப்படுத்தியிருக்கின்றீர்கள். கரும்பலகையில் கல்வியின் சித்திரங்களை பல செதுக்கி எங்களின் மொழி ஆற்றலை பெருக்குகின்றீர்கள். தமிழை கற்பவன் தலைநிமிர்ந்து வாழ்வான் என்பதற்கு நீங்களும் ஓர் அடையாளம் ஐயா. உங்களின் முயற்சிகள் யாவும் வெற்றியடைய நல்வாழ்த்துகள். டுரேஷ் லோகநாதன் அனுப்பியிருக்கின்றார். நீங்கள் எல்லாம் உங்களுடைய ஆசிரியர் எந்த பள்ளி அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தால் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.